உனக்கு 50,000 தானே வேணும்? ஆ?
50,000 தான் வேணும்.
யார்கிட்ட கேக்குற நீ? இப்ப என்கிட்ட தானே கேக்குற?
உங்ககிட்ட தான் கேட்குறேன்.
சரி, இப்ப காலேஜுக்கு 50,000 ரூபாய் கொடுப்பேன். அப்புறம் பாப்பாக்கு வந்து ட்ரெஸ் கிஸ் எடுக்கணும்னா என்ன பண்ணுவ? அது ஒண்ணு எவ்வளவு ஆகும்?
ஆமாடி, அதை மறந்துட்டேன். எனக்கு அதை கூட யோசிக்க முடியல. சரி, 2 லட்சமா மொத்தமா வாங்கி கொடுத்துரு.
எனக்கு செய்யணும்னு ஆசைதான், தங்கச்சிக்கு செய்யணும்னு ஆசைதான், நிறைய பண்ணணும்னு எனக்கு ஆசை.
ம்.
ஆனா என்கிட்ட காசு இல்லையே. இந்தம்மா புடி புடி, தண்ணி புடி. உட்காரு உட்காருமா, குடிமா தண்ணிய. நான் தான் சொன்னேன்ல என்கிட்ட காசு இல்லைன்னு சொல்லிட்டு.
என்ன சொன்னல?
தெரிஞ்சு தெரிஞ்சே என்கிட்ட கேக்குறியம்மா நீ. இருந்தா நான் உனக்கு தராம வேற யாருக்குமா தருவேன்?
இப்படி ஏமாத்தி போவோன்னு நினைச்சு கூட பார்க்காம தான் நான் பண்ணிட்டேன்.
வர்ற கோத்துக்கு அப்படியே.
விடு, நான் வந்த உங்களை நம்பி வந்தேன். ஏதாவது என் பொண்ணு ரெடி பண்ணி கொடுப்பான்னு ஒரு நம்பிக்கையில வந்துட்டேன்.
யாரும் ஏமாத்தலமா, இருந்தா கொடுப்பாங்க. இல்லாதவங்களை புடிச்சுன்னு கேட்டா எப்படிமா தருவாங்க?
இருந்தா கொடுக்கலாம். அதுக்காக ஏமா ஒருத்தர் வந்து நம்ப வச்சு இது பண்ணக்கூடாது.
துரோகி.
யாருமா நம்ப வச்சு பொண்ணு கழுத்து அறுத்தாங்க? என்னம்மா இப்போ உனக்கு 50,000 தானே வேணும்? ஆ?
50,000 தான் வேணும்.
யார்கிட்ட கேக்குற நீ? இப்ப என்கிட்ட தானே கேக்குற?
உங்ககிட்ட தான் கேட்குறேன்.
சரி, இப்ப காலேஜுக்கு 50,000 ரூபாய் கொடுப்பேன். அப்புறம் பாப்பாக்கு வந்து ட்ரெஸ் கிஸ் எடுக்கணும்னா என்ன பண்ணுவ? அது ஒண்ணு எவ்வளவு ஆகும்?
ஆமா,
அப்படி ட்ரெஸ் எடுப்பல்ல, என்ன பழைய ட்ரெஸ் போட்டுட்டு போவா?
அது ஒண்ணு இருக்கு, மறந்துட்டேன்.
அதான் கேக்குறேன் எவ்வளவு ஆகும்ட்டு.
ஒரு 55,000 வாங்கி குடுறி.
55,000 போதுமா?
போதும்.
அப்புறம் எப்படி அவ பஸ்ல எப்படி போவா? எப்படி காலேஜ் போனா பஸ்லயே அனுப்பி விடுவ?
வேற எப்படி?
கூட்ட நெரிசல் நெருக்கிடுவாமாவா?
அதுக்கு என்ன பண்ணலாம்?
எப்படி ஸ்கூட்டி எடுப்பல்ல? ஸ்கூட்டி எடுத்து கொடுத்துதானே ஆகணும்.
அப்படியா? அப்போ 1 லட்ச ரூபாய் வாங்கி கொடுத்துரு எங்காவது.
என்னடா கேட்ட?
1 லட்சமா?
ம்.
1 லட்சம் பத்துமா?
போதும். அது வரைக்கும் பைக் வாங்கி கொடுத்துட்டு அவளுக்கு இது ட்ரெஸ் எடுத்து கொடுத்துடலாம், முடிச்சிடலாம் அதோட.
அப்புறம் சாப்பாடுலாம் சாப்பிடுவாளே, சாப்பாடு இதெல்லாம் என்ன பண்ணுவா அவ? கேண்டீன்ல சாப்பிடுவா? கேண்டீன் தானே?
ஆமா, கேண்டீன் தான்.
ஆமா, அதுதான் கேக்குறேன், எவ்வளவு வேணும்னு கரெக்டா சொல்லு.
சரிடி, அப்போ ஒரு 1.5 லட்சம் வாங்கி கொடுத்துரு.
நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
1.5 லட்சமா? 1.5 லட்சம் என்னத்தமா பத்தம் இப்ப இருக்கிற காலகட்டத்துக்கு? ஆ? அவ காலேஜுக்கு போறாளே, அவளுக்கு டிப்ஸ் கிப்ஸ் குடுத்து அனுப்ப மாட்டியா? ஒரு 5 பத்தா கொடுத்தாதான் ஃப்ரெண்ட்ஸும் கூட சாப்பிடுவா.
ஆமாடி, அதை மறந்துட்டேன். எனக்கு அதை கூட யோசிக்க முடியல. சரி, 2 லட்சமா மொத்தமா வாங்கி கொடுத்துரு.
2 லட்சம் நம்ம அண்ணன் எவ்வளவு வேணுமா கேளு. ஆமா, எனக்காக நீ செயின் வாங்கி வச்சிருந்தல்ல?
ஆமாண்டி, வீட்டுல இருக்கு.
எங்க அது? வீட்டுல வச்சுட்டு வரதுக்கு எதுக்கு வந்த? எத்தனை ஒரு வேலை?
மறந்துட்டேன்டி, என் செல்லத்துக்கு வாங்க அந்த மறந்து வந்துட்டேன்.
நல்லா பேச மட்டும் செய்யாத. உனக்கு எவ்வளவு காசு வேணும் சொல்லுமா, நான் செய்யறேம்மா. அப்புறம் அந்த பாப்பாவுக்கு ப்ரோக்ராம்லாம் வரும்ல, அதுக்கெல்லாம் பைசா எல்லாம் கொடுக்க மாட்டியா நீ?
ஆமாண்டி, எல்லாத்தையும் மறந்து தொலைச்சிடுறேன். எனக்கு இதெல்லாம் சொல்லி கொடுக்குதா என் செல்லம் வேணும்னு கேட்கறதுன்னு.
அதான் நான் சொல்லிட்டு இருக்கேம்மா. இப்போ
அப்போ ஒரு 3 லட்சம் வாங்கி குத்துறி தங்கம் அம்மாக்கு போதும்.
3 லட்சம் அவ்வளவுதானா? போதுமா?
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
அதுக்கு மேல நம்ம பாத்துக்கலாம், அவங்க அப்பா பாத்துக்கலாம்.
நான் உனக்காக இதை கூட செய்ய மாட்டேனாமா? நான் நினைச்சேன் நீ ராதாவை பத்தி எல்லாம். இந்த காசெல்லாம் எனக்கு புஸ்காத்து காசு, நம்ம காசு. உனக்கு இல்லாத காசா? 3 லட்சம் 5 லட்சம் உனக்காக நான் ரெடி பண்ணி தருவேன்.
ஐயோ என் செல்லம், நீ இப்படி சொன்னதே எனக்கு மனசுக்கு உளுந்து போச்சுடி.
அடாடா, இந்த காலத்துல கேட்டாவே ஒரு மனுஷன் தர்றது கஷ்டம். நீங்களா வழிக்க கொண்டாந்து தர்றீங்க பாருங்க.
ஆனா எல்லாம் உனக்கு கொடுக்கணும்னு போகணும்னு எனக்கு ஆசைதான். என் அம்மாவுக்கு செய்யாம நான் என்ன பண்ணுவேன்?
அதனாலதான் உன்னை நம்பி நான் வந்தேன். இப்போ நான் 50,000 வந்தேன், என் பொண்ணு எனக்கு 3 லட்சம் வாங்கி தரேன்னு சொல்லிட்டேன்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
அப்படியே எனக்கு சந்தோஷமா இருக்கு.
உனக்கு செய்யணும்னு ஆசைதான், தங்கச்சிக்கு செய்யணும்னு ஆசைதான், நிறைய பண்ணணும்னு எனக்கு ஆசை.
ம்.
ஆனா என்கிட்ட காசு இல்லையே.
ஏண்டி என்ன பார்த்தா என்ன உங்களுக்கு என்ன தெரியுது?
மா கோச்சுக்காதம்மா,
எடி செருப்ப நாய.
பிளீஸ்மா, எனக்கு காசு இல்லம்மா.
ஏண்டி 50,000 கேட்டு இதுக்கு அதுக்குன்னு சொல்லி 3 லட்சம் வரைக்கும் என்னை எடுத்துன்னு வந்து விட்டுட்டு இப்ப காசு இல்லைன்னு சொல்றேன். என்ன நினைச்சிட்டு பேசிட்டு இருக்க நீ?
இருந்தா தானே இருக்குன்னு சொல்றதுக்கு, இல்லாததுக்கு என்ன பண்றது?
அவன் என்னடானா பித்தளை இது கைட்டி கொடுத்து இந்தா வச்சுங்கன்றான். நீ என்னடானா உசு பேத்தி 3 லட்சம் வரைக்கும் விட்டு உன்னை என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியல. நிஜமா
ஓன்னா மட்டும் உன்னை விட்டுருவோமா? Come on charge.
சொல்றேன் பாரு.
என்னம்மா ஆச்சு உனக்கு? சரி விடு, கோச்சுக்காத விடு, உட்காரு உட்காரு
சும்மா இது காமெடி பண்றன்ற பேர்ல வெறுப்பேத்தினுக்கிறீங்க.
உட்காரு மம்மி. ரொம்ப ஓவரா தான் பண்ணுவ. சரி என்ன வேணும் இப்போ உனக்கு? 50,000 தானே?
50,000 தான் வேணும்.
50,000மா? 50,000 என்னம்மா பத்தம்? பாப்பாக்கெல்லாம் ட்ரெஸ் எல்லாம் எடுக்கணும்ல.
50,000
நான் 5000 சேர்த்து கேளு.
மறுபடியும் முதல்ல இருந்தா.
என்னது மறுபடியும் ஃபர்ஸ்ட்?
அம்மா யார்கிட்டமா கேக்குற? யார்கிட்டமா கேக்குற? கேளு.
வேணாடி. ஆனா நிஜமா உங்களை கொலை பண்ணிட்டு போடுவோம்.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு.